வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் அதிக அளவு ஆண்கள் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, ஸ்டோரில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 35 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து 16,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ESI, PF வசதியும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெளியூர் ஆட்களுக்கு தங்குமிடம் அமைத்து தரப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த நேரத்துக்கு இன்டர்வியூக்கு வரீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்க வேண்டியது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு கம்பல்சரியாக உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக மார்க் ஷீட் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிசி அண்ட் பேங்க் பாஸ்புக் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரீசெண்டாக எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் 2 இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இதற்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.